கழக பொதுச் செயலாளர் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்களுடைய ஆணைக்கிணங்க தஞ்சாவூர் கிழக்கு மாவட்ட கழகத்தின் சார்பில் கும்பகோணம் பேருந்து நிலையத்தை வெகு தூரம் கொண்டு செல்லக்கூடிய நடவடிக்கையை கண்டித்து, மாநகராட்சியினுடைய சீர்கேடுகளையும் கண்டித்து இன்றைக்கு நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் மாண்புமிகு அமைப்பு செயலாளர், முன்னாள் அமைச்சர், திருவாரூர் மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் ஆர். காமராஜ் அவர்கள் கண்டன பேருரை ஆற்றியிருக்கிறார். இந்த நிகழ்ச்சிக்கு முன்னிலை வகித்து இந்த ஆர்ப்பாட்டத்தை மிக சிறப்பாக நடத்தி வெற்றி கண்டிருக்கக்கூடிய மதிப்புக்குரிய மயிலாடுதுறை நாடாளுமன்ற உறுப்பினர், தஞ்சாவூர் கிழக்கு மாவட்ட கழகத்தினுடைய ஆற்றல் மிக்க செயலாளர் அண்ணன் RK Bharathi மோகன் அவர்களையும் கலந்து கொண்டு கண்டன பேருரை ஆற்றியிருக்கக்கூடிய கழக கொள்கை பரப்பு துணைச் செயலாளர் அண்ணன் ரதிமீனா PS Sekar அவர்களையும், கழக அம்மா பேரவை இணைச் செயலாளர் அண்ணன் AVK Ashokkumar அவர்களையும், மாவட்ட கழகத்தினுடைய அவைத்தலைவர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் தவமணி அவர்களும், மாண்புமிகு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மாநகர கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் ராமநாதன் அவர்களும், பகுதி கழகத்தினுடைய செயலாளர்கள், ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர்கள், கிளை கழகத்தினுடைய நிர்வாகிகள், மாவட்ட பிரிவு செயலாளர்கள், பிரிவு பொறுப்பாளர்கள், ஒன்றிய பிரிவு செயலாளர்கள், ஒன்றிய பிரிவு பொறுப்பாளர்கள், முன்னாள் இந்நாள் உள்ளாட்சி பிரதிநிதிகள் அத்துணை பேரும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை வெற்றிகரமாக நடத்தி முடித்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் என்னுடைய சிறந்தாழ்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமல்ல, கும்பகோணம் மத்திய ஒன்றிய கழகத்தை சேர்ந்த 27 ஊராட்சிகளிலும் கடுமையாக வேன் வாகனங்களிலே வருகை தந்து இந்த ஆர்ப்பாட்டத்தை மிக சிறப்பாக வெற்றியடைவதற்கு உறுதுணையாக இருந்த மத்திய ஒன்றிய கழகத்துடைய கிளை கழகத்துடைய செயலாளர்கள், பிரதிநிதிகள், அடிப்படை உறுப்பினர்கள் மற்றும் பொறுப்பாளர்கள் அத்துணை பேருக்கும் கும்பகோணம் மத்திய ஒன்றிய கழகத்தின் சார்பாக மிகுந்த எழுச்சியோடு வந்திருக்கிறீர்கள். மகளிரணியும் மிக அதிகமாக வந்திருந்தார்கள். ஒவ்வொரு கிராமத்திலும் மிக சிறப்பாக வேன் கிளம்பும் போதே ஒரு எழுச்சி தெரிந்தது. பொதுமக்கள் எல்லாம் பேசக்கூடிய அளவிலே மிக சிறப்பாக செய்து முடித்திருக்கிறீர்கள். இந்த ஆர்ப்பாட்டம் வெற்றியடைவதற்கு நம்முடைய மத்திய ஒன்றிய கழகத்தின் சார்பாக வருகை தந்த அனைத்து கழக நிர்வாகிகள் அத்துணை பேருக்கும், செயல் வீரர்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தங்கள் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன். நன்றி, வணக்கம்.